யாழ்கந்தரோடையில் பௌத்த மத்திய நிலையம் அமைக்க நடவடிக்கை. வலிகாமம் தெற்கு பிரதேச சபையில் அவதானம். லலித் குகன் வழக்கில் சாட்சியம் அளிக்க தயார். உயர் நீதிமன்றத்திற்கு கோட்டா அறிவிப்பு. உலக பொறிமுறையால் நீதி கிடைக்க மாட்டாது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களின் சங்கம் போராட்டம். 3 வருடங்களில் 20,000 மாணவர்கள் பாடசாலையிலிருந்து இடைவிலகல். பிரதமர் ஹரணி அதிர்ச்சி தகவல். பாஜக மாநில நிர்வாகிகள் அறிவிப்பு. துணைத் தலைவராக குஷ்பு நியமனம். இந்தியாவின் இறக்குமதி பொருட்களுக்கு 25% வரி விதித்தார் டொனால்ட் ட்ரம்ப். யாழ் கந்தரோடையில் பௌத்த மத்திய நிலையம் அமைப்பதற்கு முன்னெடுக்கப்படும் நடவடிக்கை தொடர்பில் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையில் இன்று கருத்து முன்வைக்கப்பட்டது. மேற்படி நடவடிக்கை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டால் அதற்கு எதிராக நீதிமன்ற நடவடிக்கைக்கு செல்வதற்கும் தயாராக இருப்பதாக வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராஜா பிரகாஷ் தெரிவித்துள்ளார். யாழ் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு இன்று சபையில் தவிசாளர் தியாகராஜா பிரகாஷ் தலைமையில் நடைபெற்றது. இதன்போதே குறித்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது.
இந்த விஷயத்தை சொல்லலாம் தானே. இது பிரதேச சபைக்குரிய இதுல வந்து நீங்கள் எப்படி இல்லாம
அதுல பெருசா ஒண்ணும் இல்லை. இப்ப நாங்கள் அதை முதல்ல யோசிச்சது. இப்ப அதுல வாராக்கள் பாத்ரூம் வசதி அது ஒண்ணுமே இல்லை. அதுல அந்த பஸ் தான் உடம்பு உடுப்பு மாத்திரம் என்ன செய்யறாங்க என்ன?
இதுக்கு முதல் மைலிட்டியில இருந்து ஒரு சிந்தனை வச்சு கொண்டு வந்து இப்படித்தான் முதல்ல ஆக்கள் பார்க்க வாரது, டிக்கெட்டை போடுறோம், இப்படித்தான் ஆரம்பிக்கும். பிறகு அது இங்கே போய் விஸ்வரூபம் எடுத்திருக்கு. நாங்கள் இதை முளையில கிள்ளோம்.
என்ன செய்ய போறீங்க?
முளையில கிள்ளுறான்னு சொன்னால் இப்ப கட்டட அனுமதி, நீங்கள் கட்டட அனுமதி கொண்டா மறுத்திருக்கிறீங்க கட்டுறது.
இது முதல்ல கொளுத்தோணும்.
இதை வெளியுலகுக்கு தெரியப்படுத்தும், கட்ட வழிகிட்டது தெரியப்படுத்தும்.
எங்களுக்கு தெரியும்.
அத மாதிரி ஏனைய விஷயங்கள் இருக்குதானே. இப்ப அங்க இருந்த எல்லாத்தையும் படிப்படியா தடுக்கணும். நீங்க அந்த முன் காணிக்கெல்லாம் பாக்கிங் போடுங்க, காணிக்காரால கூப்பிடுங்க.
அது
அரச காணியில் அது யாரு
இல்ல தவிசாளர், இப்ப நீங்க அந்த சுடலே கொத்தியாலடி சுடலே முன் காணிய இங்க பிரதேச சபைக்கு எடுக்கிற மாதிரி ஈஏ கடிதம் போட்ட நீங்களானே இந்த காணியை உங்க பிரதேச சபைக்கு எடுக்க போடுங்க.
டிஎஸ் கொடுக்கல, டிஎஸ் கொடுக்கல, அதுதான் சொல்றேன்.
தொல்பொருள் திணைக்களத்துக்குள்ள
இல்ல இல்ல இல்ல, அதுதானே.
அது இப்ப அது ஏரியாவை பெருசாக்கி இப்ப நீங்கள் உங்க அந்த இடத்துல வீட்டுல ஒரு சும்மா டாய்லெட் கட்டுறாண்டாலும் கட்டலாம்.
தொல்பொருள்
இப்ப இதுக்கு என்ன தீர்வு?
சட்டங்கள் வேற.
அப்ப நாங்கள் இதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும். இப்பவே ஒரு எதிர்ப்பை தெரிவிச்சா இதை இப்ப கட் பண்ணலாம், இல்லையோ இது வளர்ந்து கொண்டு
அதான் சொல்ல, டிக்கெட் காசும் வேண்டாம், காசும் வேண்டாம். அந்த பில்டிங்கை நிப்பாட்டுறோம் அப்படிதானே?
அந்த இடங்கள்ல ஏற்கனவே இருந்த மாதிரி அது ஒரு நினைவு சின்னங்களாக பழமை வாய்ந்த ஒரு விஷயமாக இருக்கலாமே ஒழிய அதை புதுசா திருத்திக் கொண்டு புது கட்டடங்களை கட்டிக்கொண்டு போக இயலாது.
நிப்பாட்டி உத்தரவு போட்டோம். ஓ சொல்லியிருக்கேன். அது ஏதோ ஒரு பேருன்ற பேர்ல இருக்கு அந்த காணி. அது கடந்த சபையில அது பெயர் மாற்றம் செய்து வழங்கப்பட்டது.
ஓ, அது இனப்பரம்பரை மாத்திர ஒரு விஷயமும் ஹிஸ்டரியை மாத்துறதாண்டு இல்லாம எந்த முடிவுக்கும் போக இயலாது.
அது தனியா அது
சரிதானே? போகக்கூடாது. அதுக்கு எதிராக போராட்டங்கள் நடத்துவதற்கும் தயங்க மாட்டோம்ன்றதை சொல்லிக்கிறார்.
இல்ல, அதை நாங்கள் பரிசீலிக்கிறோம்.
சரிதானே?
அதை பரிசீலிச்சு போட்டு அதை தீர்மானமாக்குவோம்.
என்னடா
என்ன அதான் முதல் நான் அங்க டிக்கெட் கொடுக்கறத தடுக்கிறேனே.
எப்படின்னா தொடர்ந்தும் அங்க சுற்றுலா பயணிகள் வரதான் போயினாங்க, தொடர்ந்து இது நடக்கதான் போகுது.
அதை என்ன மாதிரி கையாளன்னு பார்ப்போம். நாங்களும் அதுக்குள்ள போகிறதுக்கு நாங்களும் அனுமதி எடுத்து தானே வேணும்.
2011ஆம் ஆண்டு காணாமல் ஆக்கப்பட்ட இரண்டு மனித உரிமை ஆர்வலரான லலித் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் தொடர்பாக யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தினால் தாக்கல் செய்யப்பட்ட ஆட்கொணர்வு மனு தொடர்பான வழக்கில் சாட்சியம் அளிக்க தயாராக இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ நேற்று நீதிமன்றத்திற்கு அறியப்படுத்தியுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பான மேன்முறையீட்டு மனு நேற்று உயர் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது கோட்டாபய ராஜபக்ஷ சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி ராமேஷ் டி சில்வா இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். எவ்வாறாயினும் தற்போதுள்ள பாதுகாப்பு காரணங்களுக்காக தமது சேவை பெறுநர் யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் சாட்சியம் அளிப்பதற்கு பதிலாக கொழும்பு நீதிமன்றம் ஒன்றில் சாட்சியம் அளிக்க தயாராக இருப்பதாகவும் ஜனாதிபதி சட்டத்தரணி நேற்று நீதிமன்றத்திற்கு தெரிவித்தார். இதன்போது மூவரடங்கிய உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் ஆயம் இந்த கோரிக்கையை நேற்றிலிருந்து ஒரு வாரத்திற்குள் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து பொருத்தமான உத்தரவுகளை பெற நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி சட்டத்தரணி ரொமேஷ் டி சில்வாவுக்கு அறிவித்துள்ளது. மனுதாரர்கள் சார்பாக முன்னிலையான சட்டத்தரணி நுவான் போபகேயும் அந்த கோரிக்கைக்கு தமது இணக்கத்தை தெரிவித்தார். அதன்படி மேன்முறையீட்டு மனுவில் விசாரணையை முடிவுறுத்துவதற்கு நீதியரசர்கள் ஆயம் முடிவு செய்தது. 2011 டிசம்பர் 9ஆம் தேதி லலித் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பாக அவர்களது உறவினர்களால் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு தொடர்பாக சாட்சியம் அளிக்க நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு சம்பவம் இடம்பெற்ற காலப்பகுதியில் பாதுகாப்பு செயலாளராக பதவி வகித்த கோட்டாபய ராஜபக்சவிற்கு 2019ஆம் ஆண்டு அறிவித்தல் அனுப்பப்பட்டது. எனினும் பாதுகாப்பு காரணங்களுக்காக சாட்சியம் அளிக்க யாழ்ப்பாண நீதிமன்றத்திற்கு செல்ல முடியாது என கூறி குறித்த அறிவித்தல் அனுப்பும் முடிவுக்கு எதிராக கோட்டாபய ராஜபக்ஷ மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். மனுவை விசாரித்த மேன்முறையீட்டு நீதிமன்றம் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் சாட்சியம் அளிக்க கோட்டாபய ராஜபக்சவிற்கு வழங்கப்பட்ட அறிவித்தலை ரத்து செய்தது. இந்த நிலையில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் குறித்த தீர்ப்பை ரத்து செய்ய கோரி காணாமல் போனவர்களின் உறவினர்கள் உயர் நீதிமன்றத்தில் இந்த மேன்முறையீட்டை தாக்கல் செய்தனர். கற்றல் நடவடிக்கைகளிலிருந்து கடந்த 3 வருடங்களில் 20,000 மாணவர்கள் இடைவிலகியுள்ளதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். புதிய கல்வி மறுசீரமைப்பு யோசனைகள் தொடர்பில் மாகாண மற்றும் வலய கல்வி அதிகாரிகளை தெளிவுபடுத்தும் வடமேல் மாகாணத்திற்கான கலந்துரையாடல் குருநாகல் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் அதிகாரிகளுக்கு தெளிவுபடுத்தும் போதே பிரதமர் இதனை கூறியுள்ளார். நாளாந்தம் பாடசாலை நேரத்தில் 50% மாணவர்களே வகுப்பறையில் இருப்பதாகவும் பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். அடுத்த வருடத்தில் தரம் 1க்கும் தரம் 6க்கும் புதிய பாடவிதானங்களை அறிமுகப்படுத்துவதாகவும் இதன் மூலம் புதிய இலக்குகளை அறிமுகப்படுத்த எதிர்பார்ப்பதாகவும் துறைசார் அமைச்சரும் பிரதமருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய குறிப்பிட்டுள்ளார். உலக பொறிமுறையால் நீதி கிடைக்காது என்று தொடர்ச்சியான வெளிப்படுத்தலை ஐநா புறந்தள்ளுவதாக வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். வவுனியா பழைய பஸ் நிலைய பகுதியில் நேற்று இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளனர். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர்கள், உலக பொறிமுறையை நாம் தொடர்ச்சியாக நிராகரித்து வருகின்றோம். அப்படி இருந்தபோது அதனையே மேற்கொள்ளுமாறு ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். ஓர் இனப்படுகொலை இடம்பெற்ற நாட்டில் அதனை மேற்கொண்ட குற்றவாளிகளை நீதியின் முன்னிறுத்துவதற்கு இந்த உலக பொறிமுறை எப்படி சாத்தியமான முறையில் வழிவகுக்கும் என எமக்கு தெரியவில்லை. இந்த நாட்டில் குற்றமிழைத்தவர்களுக்கு உயர் பதவிகள் வழங்கி கௌரவிக்கும் நிலையே தொடர்ச்சியாக இருக்கின்றது. அத்துடன் தாயக பகுதிகளில் தற்போது வெளிப்படும் மனித புதைகுழிகள் இங்கே இனப்படுகொலை நடந்துள்ளது என்பதை உணர்த்தி நிற்கின்றன. இனப்படுகொலை நடந்துள்ளது என்பதற்கு சாட்சியமாகவே இந்த புதைகுழிகள் வெளிப்படுகின்றன. இவற்றை செய்தவர்கள் யாரென்ற உண்மையை சர்வதேச விசாரணை ஒன்றின் மூலமே அறிய முடியும். தொடர்ச்சியாக நீதி கோரி போராடி வரும் நாம் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தில் சர்வதேச விசாரணை வலியுறுத்தி வடகிழக்கு தழுவிய ரீதியில் மாபெரும் போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான பிரதான வீதியை ஆக்கிரமித்து பாதசாரிகளின் போக்குவரத்திற்கு இடையூறாக நடைபெறுகின்ற வியாபாரங்கள், விளம்பரங்கள் அனைத்தையும் அகற்றுகின்ற பணிகள் கிண்ணியா நகரசபை தவிசாளர் எம் மக்தி தலைமையின் கீழ் நேற்று மாலை இடம்பெற்றது. கிண்ணியா வர்த்தக சங்கம், வீதி அபிவிருத்தி அதிகார சபை ஆகியோரின் ஒத்துழைப்புடன் இந்த திடீர் நடவடிக்கை கிண்ணியா புகாரியடி சந்தியிலிருந்து டி சந்தி வரை இடம்பெற்றது. இதன்போது வீதியோரங்களில் நடைபாதைக்கு தடையாக உள்ள வியாபார பொருட்கள் அகற்றப்பட்டன. வியாபாரிகளுக்கு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டது. எதிர்காலத்தில் நடைபாதையை தடை செய்து விற்பனை செய்யும் பட்சத்தில் சட்ட ரீதியான நடவடிக்கை இடம்பெறும் எனவும் வியாபார உரிமையாளர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
எடுக்கக்கூடிய சட்ட திட்டங்கள் உண்மையிலே வரவேற்கக்கூடியது. இந்த கான்கட்டுகளில் வச்சு வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் முற்றாக தவிர்க்கணும் அதை. ஏண்டா அது பாதசாரிகளுக்கு முற்று முழுதும் தடையாக இருந்துச்சு, வாகனங்களை நிப்பாட்டுறதுக்கெல்லாம் தடையாக இருந்துச்சு. உண்மையிலே இந்த கான்கட்டுகளில் வியாபாரம் செய்கிறார்கள் அதை தவிர்த்து நடக்கணும். அதுவும் இல்லாமல் இந்த கான்கட்டுகளில் மேசைகளை போட்டு கூடாரங்களை அமைத்து செய்கிறதெல்லாம் முற்றிலும் தடுக்கணும் இந்த கிண்ணியா மக்கள்.
நாவிதன்வெளி சம்மாந்துறை பிரதேச எல்லை கிராமமான வீரைச்சோலை கிராமத்தின் பேர் பலகை இனம் தெரியாதாரோல் தகர்க்கப்பட்டுள்ளது. சம்மாந்துறை சொரிக்கல் முனை பிரதான வீதியில் அமைந்துள்ள இந்த பேர் பலகையே கூரிய ஆயுதங்கள் கொண்டு தகர்க்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து நாவிதன்வெளி பிரதேச சபை தவிசாளர் இந்திரன் ரூபசாந்தன் நேற்று அங்கு நேரடியாக சென்று பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், தமிழ் முஸ்லிம் மக்கள் ஒற்றுமையாக வாழும் இந்த பிரதேசத்தில் இவ்வாறான விசதனமான செயற்பாடுகள் இனங்களுக்கிடையிலான முரண்பாடுகளை தோற்றுவிப்பதாக அமையும் எனவும், இவ்வாறான விஷமத்தனமான செயற்பாடுகள் மூலம் இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியாது எனவும் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசாருக்கு அவர் அறியப்படுத்தினார். நாவிதன்வெளி பிரதேச சபை உறுப்பினர் கோபாலசிங்கம் உதயகுமார், நாவிதன்வெளி பிரதேச சபை செயலாளர் ஆகியோரும் நேரில் சென்றனர். பாதனிய அனுராதபுரம் வீதி ரிதிவதியல்ல தெதுரு ஓயா பாலத்திற்கு அருகில் நேற்று மாலை இடம்பெற்ற வாகன விபத்தில் மோட்டார் காரை செலுத்தி சென்றவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அனுராதபுரம் போலீசார் தெரிவித்துள்ளனர். காரை செலுத்தி சென்றவர் நித்திரை கலக்கம் காரணமாக அருகில் செவ்விளநீர் குலைகளுடன் நின்ற சிறிய ரக லொரியுடன் மோதி இந்த விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு நகரில் வீட்டின் முன் வீதியை துப்புரவு செய்து கொண்டிருந்த வயோதிப பெண் ஒருவரின் கழுத்தில் இருந்த தங்கச்சங்கிலியை அறுத்தெடுத்து அவரை வீதியில் தள்ளி வீழ்த்திவிட்டு மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்ற சம்பவத்தில் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட வயோதிப பெண் சிகிச்சை பலனின்றி நேற்று புதன்கிழமை உயிரிழந்துள்ளார். மட்டக்களப்பு நகர நல்லையா வீதியைச் சேர்ந்த 81 வயதுடைய மகேஸ்வரி சரவணமுத்து என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடந்த 24ஆம் திகதி காலை 6:30 மணிக்கு இந்த வயோதிப பெண் தனது வீட்டின் முன்னால் உள்ள வீதியை துப்புரவு செய்யும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். இந்த நிலையில் அங்கு மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வந்த இருவர் பெண்ணின் கழுத்திலிருந்து சுமார் 3 இலட்சம் பெறுமதியான தங்கச்சங்கிலியை அறுத்தெடுத்துக் கொண்டு அவரை வீதியில் தள்ளி வீழ்த்திவிட்டு தப்பி ஓடியுள்ளனர். இதனையடுத்து வீதியில் விழுந்தவர் படுகாயமடைந்த நிலையில் மட்டு போதனா வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டார். இந்த நிலையில் அவர் இன்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவத்தை அடுத்து மட்டக்களப்பு நீதவான் இந்த சம்பவம் இடம்பெற்ற பகுதிக்கு சென்று விசாரணை செய்தார். சடலம் வைக்கப்பட்டிருக்கும் மட்டு போதனா வைத்தியசாலைக்கு சென்று சடலத்தை பார்வையிட்டமையும் பரிசோதனைக்கு உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை இந்த கொள்ளையர்களை வலை விரித்து தேடி வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தமிழக பாஜக மாநில நிர்வாகிகள் பட்டியலை மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ளார். நடிகை குஷ்பு உள்ளிட்ட 14 பேர் மாநில துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாஜக தேசிய தலைவர் நட்டாவின் ஒப்புதலுடன் தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு புதிய மாநில நிர்வாகிகள் நியமனம் செய்யப்படுகின்றார்கள். மாநில துணைத் தலைவராக M Chakravarthy, V P Duraisamy, K P Ramalingam, Karunagarajan, Sasikala Pushpa, Kanaga Sabapathi, Dolphin Sridhar, AG Sampathpal Kanagaraja, Jayaprakash, Ma Venkatesan, Gopalsamy, Khushbu Sundar, N Sundar ஆகிய 14 பேர் நியமிக்கப்படுகின்றார்கள். மாநில அமைப்பு பொதுச் செயலாளராக கேசவ விநாயகன் நியமிக்கப்பட்டுள்ளார். மாநில பொதுச் செயலாளராக Balaganapathi, Ramasrinivasan, M Muruganandam, Karthiyayini, AP Muruganandam ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். மாநில செயலாளராக கராத்தே தியாகராஜன், அமர் பிரசாத் ரெட்டி உள்ளிட்ட 15 பேர் நியமிக்கப்பட்டுள்ளனர். மாநில பொருளாளராக SR Sekar நியமிக்கப்பட்டுள்ளார். மாநில பிரிவு அமைப்பாளராக KD Raghavan நியமிக்கப்பட்டுள்ளார். மாநில அலுவலக செயலாளராக எம் சந்திரனும் மாநில தலைமை செய்தி தொடர்பாளராக நாராயணன் திருப்பதியும் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு மேற்கொள்ளப்படும் ஏற்றுமதிகளுக்கு 25% வரி அறவிடப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். உக்ரைன் மோதலுக்கு மத்தியில் இந்தியா ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் மற்றும் ராணுவ கொள்முதல்களில் ஈடுபடுவதை மையப்படுத்தி இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். நட்பு நாடுகளாக இருந்தாலும் இந்தியாவின் அதிக வரிகள் உட்பட விடயங்களால் இந்தியாவும் அமெரிக்காவும் மட்டுப்படுத்தப்பட்ட வர்த்தக தொடர்புகளை கொண்டுள்ளதாகவும் ட்ரம்ப் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தியா தங்களின் நட்பு நாடாக இருந்தாலும் பல ஆண்டுகளாக இந்தியாவுடன் அமெரிக்கா ஒப்பீட்டளவில் சிறிய வியாபாரத்தையே மேற்கொண்டுள்ளது. இந்தியாவின் கட்டணங்கள் மிக அதிகமாக உள்ளன. அத்துடன் அவை எந்த நாட்டில் இல்லாத அளவிற்கு மிக கடுமையான நாணய மாற்று வர்த்தகத்தை தடை கொண்டுள்ளதாகவும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா வரலாற்று ரீதியாக ரஷ்யாவிலிருந்து பெரும்பாலான இராணுவ உபகரணங்களை கொள்வனவு செய்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் சீனாவுடன் சேர்ந்து ரஷ்யாவின் மிகப்பெரிய எரிசக்தி கொள்வனவு செய்யும் நாடுகளில் இந்தியாவும் ஒன்று என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் ரஷ்யா உக்ரைனில் கொலை செய்வதை நிறுத்த வேண்டும் என்றும் அனைவரும் விரும்பும் நேரத்தில் ஆகஸ்ட் முதல் இந்தியா 25% வரியை செலுத்தும் என்றும் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அங்கோலாவின் தலைநகர் லுவாண்டாவில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டங்களில் ஒரு போலீஸ் அதிகாரி உட்பட 5 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இதனையடுத்து 1200க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பெட்ரோல் விலை உயர்வுக்கு எதிராக வாடகை வாகன ஓட்டுநர்கள் நடத்திய 3 நாள் பணி நிறுத்தமே நாடளாவிய ரீதியில் ஆர்ப்பாட்டங்களுக்கு வழியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் கடந்த திங்களன்று தலைநகரில் ஆயிரக்கணக்கான மக்கள் ஆர்ப்பாட்டங்களில் கலந்து கொண்டனர். இதன்போது வீதிகள் அடைக்கப்பட்டு வியாபார தலங்கள் சூறையாடப்பட்டதாகவும் வாகனங்கள் எரியூட்டப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களும் போலீசாருக்கும் இடையில் மோதல்கள் இடம்பெற்றுள்ளன.